திருமலை கொடிமர அதிசயம். 1982 ஆம் ஆண்டு Tirumala Tirupati Devasthanam அதன் துவஜஸ்தம்பம் என்றால் கொடிமரம் புதுப்பிக்கும் போது ஓர் ஆச்சரியம் காத்திருந்தது. பழுது பார்க்கும் பணியின் போது பொறியியல் அதிகாரிகள் கொடிமரத்தின் உள்பகுதி முழுவதுமாக அழுகி போயிருந்ததை கண்டறிந்தனர். இதை TTD இன் நிர்வாக அதிகாரியாக இருந்த திரு பிரசாத் அவர்களிடம் தெரிவித்த போது அவர் நேரில் ஆய்வு செய்தார். 50 அடி உயரமுள்ள அந்த துவஜஸ்தம்பத்தின் அடிப்பகுதியில் எவ்வித ஆதாரமும் இல்லாத போதும் அது நேராக நின்றதைக் கண்டு அனைவரும் பேரதிர்ச்சி அடைந்தனர். இது பெருமாளே செய்த அற்புதம் என்று அவர்கள் நம்பினர். ஆகம சாஸ்திரப்படி 75 அடி நீளமும் குறையில்லாத அம்சங்களும் கொண்ட புதிய மரத்தை உடனடியாக கண்டுபிடிப்பது கடினம் என்பதால் ஊடகங்கள் மூலம் விளம்பரப்படுத்தினார். அப்போது கர்நாடகாவை சேர்ந்த ஒரு பக்தர் மூலம் 300 ஆண்டுகள் பழமையான பொருத்தமான மரங்கள் தண்டேலி காடுகளில் இருப்பது தெரிய வந்தது. அந்த பிரம்மாண்டமான மரம் சிரமங்களுக்கு மத்தியில் டிராலியில் ஏற்றி வரப்பட்டு அலிபிரிமலை பாதை வழியாக திருமலையை அடைந்தது. இறுதியாக புதிய துவஜஸ்தம்பம் 1982 ஆம் ஆண்டு ஜூன் 10 ஆம் தேதி வேத மந்திரங்களுடன் திருமலை கோயிலில் சிறப்பாக பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணா.